Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பு ஜெப நேரத்திற்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் குறிப்பாக நாம் தேவனிடத்திலிருந்து அந்த தெய்வீக ஞானத்தை நம்ம கேட்க போகிறோம். இன்னும் சொல்ல போனா இயேசுவே நம் ஞானமாக இருக்கிறார். இதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் விசுவாசித்து டெய்லி நல்லா அறிக்கை செய்து செயல்பட்டால் இந்த ஞானம் உங்க வாழ்வில வெளிப்படுவதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்க முடியும். என்னுடைய லைஃப்ல அதெல்லாம் நான் அழகா பாருங்க, தேவன் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதை நான் ருசி பார்த்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடியும். இங்க இருக்கிற சபை மக்கள், ஊழியத்தில் இருக்கிறவங்களும் அதை பார்க்க முடியும். ஏனென்றால் தேவனே சொல்றாரு யாக்கோபு ஒன்று ஐந்துல, ஒருவன் ஞானத்தில் குறைவுடனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவன் தேவனிடத்தில் கேட்க கடவன். இல்லையே அப்படி சொல்லிட்டு நீ ஏன் கவலைப்படுற? தேவன்கிட்ட கேளு, அப்பொழுது அவனுக்கு அது பரிபூர்ணமாக சம்பூர்ணமாக கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. ஏன் இந்த ஞானம் பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற இந்த அறிவை கொண்டு நான் சொல்லல, படிப்பு ஏதோ வருஷத்துல இருந்து வர சொல்லல. இந்த தெய்வீக ஞானம் என்ன பண்ணுது? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொண்டு வருகிறது, நம்மளை பரிசுத்தமாய் வாழ வைக்குது. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே சக்சஸ்ங்கிறது உண்மை. ஏனென்றால் சங்கீதம் ஒண்ணுல வசனம் என்ன சொல்லுது? நீதிமான்கள் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் வேணும்னா தேவன் அவரோட வார்த்தையில நம்ம ஞானமா இருக்கணும், தியானமா இருக்கணும், இரவும் பகலும் அதுலயே இருக்கணும்னு சொல்றாங்க. அதுதான் உண்மையிலேயே ஞானம். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுதலா என்ன, அவர் வார்த்தையை பிடித்துக் கொள்வது, பற்றி கொள்வது, அதிலேயே தியானமாய் இருப்பது, அதை வாழ்வாக்கி வாழ்வது. இப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை தேவனே உங்களுக்கு தர விரும்புகிறார். அவருக்குள்ள நிலைத்திருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கனி கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு படிப்புலையோ இல்லை பிஸ்னஸ்லையோ இல்லை குடும்பத்தை கையாள்வதிலையோ எந்த விஷயத்துல உங்களுக்கு ஞானம் தேவைப்படுது, தேவனே உங்களுக்கு அவங்க ஞானமா இருந்து தோல்விகளெல்லாம் வெற்றியாய் மாற்றி அற்புதமாய் நடத்த செய்வார். ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே. ஓ thank you Jesus, ஹல்லேலூயா. அப்பா, இந்த நேரத்துல என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஓ, எனக்கு ஞானம் இல்லையே, என் வாழ்க்கையில நான் எப்படி முன்னேறுவேன்? என் பிள்ளைகளுக்கு ஞானம் இல்லையே, அவர்கள் எப்படி முன்னேறுவார்கள்? என் தொழில் எப்படி முன்னேறுவேன்? என் தோல்வி எப்படி வெற்றியாக மாறும்? என் அவமானங்கள்லாம் எப்ப மாறும் என்று ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஞானமாக இருக்கிறேங்கிற அந்த வெளிச்சம் இன்றைக்கு உதிக்கட்டும் தகப்பன். இயேசுவே, உம்மை ஆண்டவர் ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நீரே எல்லாமா இருக்கிறீரே. இன்றிலிருந்து இயேசுவே ஞானம் என்று சொல்லி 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 உம்முடைய ஞானத்தை வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும் ருசி பார்ப்பார்களாக. இன்றிலிருந்து எல்லாவற்றிலும் அற்புதங்கள் அதிசயங்களை பார்ப்பார்களாக. அப்பா, அவர்களுடைய வாழ்க்கையில இன்றிலிருந்து அப்பா அவங்க நினைத்து கூட பார்க்க முடியாத நிறைய நிறைய ஐடியாஸ், நிறைய நிறைய பிளான்ஸ், நிறைய நிறைய ஆண்டவர் கிரியேட்டிவிட்டி உண்டாக போறதற்காக நன்றி. வைக்கப்பட்ட எல்லா இடங்களிலும் தலை உயர்ந்து நடக்க வைக்க போறீங்க. எல்லா லாஸஸும் ப்ராஃபிட்டா மாறப்போகிறது, எல்லா ஃபெயில்டு சக்சஸா மாறப்போகிறது. ஓ, தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே இன்னும் ஆவிக்குரிய விதத்திலே வளர்ந்து கனி கொடுத்து உம்மை மகிமைப்படுத்தி செய்வதெல்லாம் வாய்க்கும்படி நீர் மாற்ற போறீங்க. நன்றி. இன்றைக்கே என்னோட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு இதை எடுத்துக்கொள்ளட்டும் அப்பா. அவர்களை எப்படியாக நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வாதமாக்குகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரம். என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களை மறவாதே. ஆமென். God bless you. கண்டிப்பா அந்த ஜெபத்தை என்னோட பண்ணியிருக்கீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தேவ ஞானம் முக்கியமாக எல்லாவற்றிலும் வெளிப்படுவதை பார்ப்பீர்கள். உங்க சாட்சியை ஷேர் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.